அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்தாண்டுக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கும்பராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களை பத்தி தான் இப்ப டீட்டெயிலா பார்க்க போறோங்க. உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களும் இந்த கிரகங்கள் கிரக மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன மாறுபடும் உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது. மே மாதம் வரைக்கும் ஒரு பலன் இருக்கும், மே மாதத்துக்கு பின்பு ஒரு பலன் இருக்கும். ஏன்னா குரு பகவான் அப்ப பயிற்சி ஆகுறாரு. ஏன்னா அதுக்குண்டான டீட்டெயிலும் இப்ப பார்க்க போறோம். அதனால முழுமையா நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா நடுவில் மிடில் ஆஃப் the வீடியோல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாம கூட போகலாம். இப்ப கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இப்ப கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு, ஜென்ம சனியா இருக்காரு. உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு, ஜென்ம சனி. கும்ப ராசிக்காரங்க மகரத்துக்கு துலாம்கெல்லாம் ஒண்ணும் பண்ணாது சனி பகவான் அப்படின்றது மாதிரி ஜோதிடத்துல சொல்றாங்களே, எப்படிங்க உண்மையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆஹ் நிச்சயமாங்க. ஆனா இந்த ராசிக்காரங்க வந்து தவறு பண்ணக்கூடாது. இந்த லக்னக்காரங்க, அதாவது மகர லக்னமோ கும்ப லக்னமோ ஆஹ் துலா லக்னமோ இல்ல ராசிக்காரங்களோ, இதுல எந்த ராசி இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். அதாவது நீதிமான் அவர், சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நீதிமான். அடுத்து கர்மஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால அவர் நம்ம வந்து கரெக்டா நீதியா நேர்மையா கரெக்டா நடந்துகிட்டோம், நம்மளுடைய வேலையிலயும் சரி எல்லா விஷயங்களும் வந்து நம்ம பாகுபாடு பார்க்காம கரெக்டா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றது கூட சின்னதா வந்து தட்டிட்டு போயிடுங்க. ஆனா அந்த பிரச்சனை வராம இருக்கும்னு நான் சொல்லல, வரும். ஆனா பெரிய அளவுக்கு வீரியமா இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகளா கொண்டு வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த லெவல் நீங்க குரோத் வந்து போய்கிட்டே இருப்பீங்க நீங்க. ஏன்னா கும்பராசிக்கு முக்கியமா சொல்றேன், ஏன்னா நல்ல பேச்சு திறமை பேச்சாற்றல் ஆஹ் மிக்கவங்க கும்பராசிக்காரங்க மற்றும் கும்ப லக்னக்காரங்களை எடுத்துக்கலாம். பேச்சு திறமை நல்லா இருக்கும், பட்டிமன்ற பேச்சாளராக கூட இருக்கலாம் கும்பராசிக்காரங்க. இந்த சனி பகவான் இருக்கிறதுனால நீங்க பயப்பட வேணாம். இப்போ ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். அப்ப இரண்டாம் இடத்துல ராகு பகவான், அதாவது சனி வந்து இந்த வருடம் வந்து பெயர்ச்சி எதுவும் இல்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து கும்ப வீட்டுலதான் சனி பகவான் இருக்க போறாரு. அடுத்தது இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, ஞானகாரகன். அப்ப இது மூலியமா வந்து உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த ராகு கேது பயிற்சிக்கு உண்டான விஷயங்கள் இந்த வருடம் கிடையாது. அடுத்தது குருவை பார்க்கலாம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துலதான் உங்களுக்கு பயிற்சி ஆகுறாரு. அதாவது நாலாம் இடத்துக்கு மாறுறாரு குரு பகவான். இப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எங்கெல்லாம் பாக்குறாரு? ஃபர்ஸ்ட் குருல இருந்து ஆரம்பிக்கலாம், சுப விஷயங்களை பார்க்கலாம். குரு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை டைரக்டா பாப்பாருங்க. கலத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம். நீங்க கணவரா இருந்தா மனைவியை குறிக்கும், மனைவியா இருந்தா கணவர் குறிக்கும். உங்க லைஃப் பார்ட்னரை பத்தி பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். ஏன்னா முயற்சி பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சி வந்து தோல்வியை இதுக்கு அடுத்தது வந்து நம்ம பார்க்க வேணாம், ஜாதகமே நம்ம பார்க்க வேணாம், இது நம்மளுக்கு அமையாது அப்படின்ற மாதிரி வெக்ஸை கூட நிறைய பேர் இருக்கலாம். ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு, நிச்சயமா நீங்க அதை பார்க்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துக்கு வரதுக்கு முன்னாடி மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சி பண்ணுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுல இருந்தே நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா வந்து ஒரு ஏப்ரல் மாதத்துக்குள்ள கன்ஃபார்ம் ஆயிடும். கன்ஃபார்ம் ஆக நிச்சயதார்த்தம் ஆகிற வந்து நீங்க ஏப்ரலுக்குள்ள உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த வருடம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க கும்பராசிக்காரங்க. ஏழாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பை குறிக்குது. நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வந்து பார்ட்னர்ஷிப் யாராவது நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க தொழில்ல அப்படின்னா உங்களுக்கு அதுல லாபங்கள் அதிகமா கிடைக்கும். அதுல எதுவும் பிரச்சனைகள் சிக்கல்கள் வராது. இருந்தாலும் உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா இன்னும் நம்ம அக்யூரேட்டா சொல்லலாம், ஏழாம் இடம் எப்படி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா இல்லையா, சுபர்களுடைய தசை நடக்குதா அசுபர்களுடைய தசை நடக்குதா, உங்க லக்னத்துக்கு அது ஃபேவரபிளா இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து அடுத்தது ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தை பாக்குறாரு. ஏப்ரல் வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன் அந்த பலன். அந்த பாகிஸ்தானத்தை பார்க்கறனால அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரும். அதே மாதிரி அதிகமா டிராவல் போறதுக்கு உண்டான அமைப்புகளும் உங்களுக்கு தானா தேடி வரும். நிறைய வந்து டூருக்கு ஏதாவது நீங்க போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அடுத்து தந்தை மூலியமா வரக்கூடிய சொத்துக்கள், தந்தை மூலியமா வரக்கூடிய ஆதாயங்கள்லாம் இந்த ஆண்டு ஏப்ரலுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பதினோராம் இடம் ஏழு ஒன்பது பதினொன்னு பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா மூத்த சகோதர ஸ்தானத்தை குறிக்குது. அடுத்தது உங்களுக்கு லாபஸ்தானமும் கூட பதினோராம் இடம். அந்த இடத்த நீங்க அந்த இடத்த வந்து குரு பகவான் இப்ப ஏப்ரல் மாதம் வரைக்கும் பாக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு நிறைய லாபங்கள், உங்க தொழில்ல வந்து லாபங்கள் கிடைக்கும். தொழில சில முன்னேற்றங்கள் நடக்கும். நீங்க எந்த காரியத்துல இறங்கினாலும் சரி அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க குலதெய்வ வழிபாடு நிச்சயமா நீங்க தொடர்ந்து பண்ணணும். ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க, அதாவது ரொம்ப லாங்கா இருக்கு, வருடத்துக்கு ஒரு முறை தான் போறீங்க அப்படின்னா அந்த சுவாமி உங்க ஊர்ல எங்க இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப வந்து நீங்க மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் விசிட் பண்ற மாதிரி ஒரு டைம் செட் பண்ணிக்கோங்க. போயிட்டு வரும்போது உங்களோட வளர்ச்சி வந்து ஒரு அசுர வளர்ச்சியா இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல டைம்னு எடுத்துக்கலாம். அடுத்தது குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்றத அதையும் பாத்திரலாம். இப்ப மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பயிற்சியை நாலாம் இட சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், வண்டி, வீடு, வாகனம் உங்களுக்கு குறிக்குது.
அதை கார் வாங்காதவங்க, இது நாள் வரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பா நிச்சயமா கார் வாங்குவீங்க. கார் வச்சிருக்கவங்க அந்த காரை கொடுத்துட்டு புதுசா ஏதாவது எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. வெஹிக்கிளும் சரி, டூ வீலரும் சரி, ஃபோர் வீலரும் சரி, கண்டிப்பா வந்து பழசை கொடுத்துட்டு புதுசு எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இடம் வாங்காதவங்க, இது நாள் வரைக்கும் வாங்காதவங்க இடம் வாங்குவாங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கட்டின வீட்டுல அமரக்கூடிய அமைப்பு இந்த கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் இருக்குங்க. மே மாதத்துல இருந்து இருக்கு. இந்த வருடத்தை இந்த வருடம் எண்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கு. இதை மிஸ் பண்ணிட வேணாம். அம்மா வழி சொத்துக்கள் இல்ல அம்மா கிட்ட இருந்து வரக்கூடிய ஆதாயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் பரிபூர்ணம் கிடைக்கும். எட்டாம் இடத்தை பாக்குறாரு. நாலாம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது எதிர்பார்க்காத பண வரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். ஆனா வந்து உங்களுக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு தொகை உங்க கைக்கு வரும். ஏன்னா ஆல்ரெடி மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டிருக்கலாம், எல்ஐசியில போட்டிருக்கலாம். அந்த தொகை வந்து பல்கா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க பிசினஸ் மூலியமா உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம் தொழில்ல. ஆனா நீங்க சுப செலவுகளா பண்ணிடணும். இல்ல பணம் வந்திருக்கு நம்ம வந்து ஆஹ் வச்சு நீங்க வேற ஏதாவது ஒரு பிசினஸ்க்கோ ரொட்டேஷனுக்கோ இல்ல வேற ஏதாவது பர்பஸ்க்கு நீங்க மணியா கேஷா வச்சிருந்தீங்க அப்படின்னா செலவாயிடும். நீங்க சுப செலவுகளா பண்ணிட்டே வாங்க. ஒண்ணு காயினா, கோல்டு காயினா எடுத்து வைங்க, இல்ல மனையில போடுங்க, இல்லைன்னா பிக்சட் டெபாசிட் மாதிரி வந்ததுன்னா உடனே நீங்க அந்த மாதிரி பண்ற மாதிரி பண்ணுங்க. இல்ல சீட்டு போடுறதுன்னா போடலாம், உங்களுடைய விருப்பம். அதெல்லாம் சேவிங்ஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சேவிங்ஸ் வந்து நீங்க பண்ணிட்டு வாங்க. எட்டாம் இடம் விபரீத ராஜயோகம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறனால எதிர்பார்க்காத பணவரவு நிச்சயமா வருங்க. அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்து இப்ப வந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்ப்பாரு குரு பகவான். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில சில மாற்றங்களும் சில முன்னேற்றங்களும் நிச்சயமா நடக்கும். ஆபீஸ் மாத்துறது இல்ல வீட்டை மாத்துறது, இந்த அமைப்புகள் நடக்கும். ஒண்ணு ஆபீஸ் மாற்றம், இல்லைன்னா வீடு மாற்றம், இது ரெண்டுலயும் நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அதுல ஏதாவது தொழில புதுப்பிக்கிறது, இந்த விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் வரைக்கும் வேலை கிடைக்காதவங்க நிச்சயமா இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். நல்லா செட்டில் ஆயிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வேலையில இருக்கீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த ஆண்டு நிச்சயமா கிடைக்கும், ப்ரொமோஷன் நிச்சயமா கிடைக்கும். நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு முதன்மையா எடுத்துக்கோங்க. அடுத்தது இஷ்ட தெய்வ வழிபாடு. நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடு விநாயகர், முருகர், எந்த சுவாமினாலும் இருக்கலாம், ஐயப்பன், எந்த சுவாமினாலும் இருக்கலாம். இருந்தாலும் அந்த அந்த சுவாமி வழிபாடு பண்ணுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கர்ணாதிபதினு ஒண்ணு போட்டிருக்கும், கர்ணம் அப்படின்ட்டு. அந்த தெய்வத்தை வழிபடும் போது இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். இப்ப கரசை, உதாரணத்துக்கு கரசை கரணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க கோயில்களுக்கு போயிட்டு யானை கிட்ட போய் நீங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம்.
பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது அந்த யோகம் வேலை செய்யும். அதனாலதான் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நாம் சொல்றோம். ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய கர்ணாதிபதி ஆக்டிவேட் பண்றது மூலியமா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியா இருக்கும். அடுத்தது இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கர்ணாதிபதி ஆக்டிவேஷன், இது மூணு பண்ணீங்கன்னாவே லைஃப்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும் நிச்சயமா. அடுத்தது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை பாக்குறாரு. பன்னெண்டாம் இடம் மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் ரொம்ப அருமையா இருக்குங்க. பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால வெளிநாடு சுற்றுலா, வெளிநாடு பிரயாணங்கள் நிச்சயமா நீங்க போவீங்க. உங்க ஊர்ல இருந்து அதர் ஸ்டேட்டோ இல்ல அதர் கண்ட்ரியோ இல்ல அதர் டிஸ்ட்ரிக்டோ போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது வேலை விஷயமா, தொழில் விஷயமா நீங்க மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்தது இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால இல்லற வாழ்க்கை சுமூகமா இருக்கும். இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம்ன்றது நல்லபடியா இருக்கணும். சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி சுபர்கள் இருக்கணும். இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சூப்பரா இருக்கும்னு சொல்லலாங்க. இப்ப குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது, மோட்சஸ்தானத்தை பார்க்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக நாட்டம், ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு, நிச்சயமா இருக்குங்க. அடுத்தது சனியை பார்க்கலாங்க. சனி பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம வீட்டுல இருக்காரு, ஜென்ம சனியா இருக்காரு. அப்ப உடல் ரீதியான சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. தலை சார்ந்த தலை பிரச்சனைகள், தலை சார்ந்த பிரச்சனைகள், இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரும். அடுத்தது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. உடல்நிலை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. எதா இருந்தாலும் உடனே டாக்டர்கிட்ட போய் நீங்க பார்த்துட்டு அதுக்குண்டான மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. அது இங்கிலீஷ் மெடிசனா இருக்கலாம், இல்ல ஆயுர்வேதிக்கா இருக்கலாம், சித்தாவா இருக்கலாம். ஏதோ ஒரு மெடிசன் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி சனி வந்து பார்க்கக்கூடிய இடம், தன் வீட்டுல இருந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் அப்படின்றது தைரிய வீரி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கும்போது நீங்க ஏற்க ஆல்ரெடி உங்க ஜென்ம ச ஜென்ம சனியா இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவா, நிதானமா, பொறுமையா நீங்க பேங்க் வேலை ஒரு முறை முடிக்கிறதுக்கு பதிலா பத்து தடவை நீங்க பேங்க்குக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், பேங்க்ன்றது ஒரு எக்ஸாம்பிள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களோட வேலை டிலே ஆகும். அடுத்தது சோம்பேறித்தனமாவும் இருக்கும். அடுத்தது பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், இந்த ஒர்க்கை வந்து நாளைக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க தள்ளி போடுவீங்க ஒர்க்கை. அது மறதிகள் அதிகமா வரும். ஏதோ ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு நீங்க தேடிட்டே இருப்பீங்க. இந்த சூழ்நிலை இந்த வருடம் கண்டிப்பா இருக்கும், நீங்க பாருங்க. அடுத்து மூன்றாவன்றது தைரிய வீரி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தை பாக்குறதுனால நீங்க எந்த விதமான ஸ்டெப்ஸ் நீங்க எடுக்கும் போதும் யோசிச்சு ஆலோசிச்சு வீட்டுல டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க எடுக்கணும்.
ஸ்பீடா அதிரடியா முடிவுகள் எடுக்கக்கூடாது. நிதானமா கவனமா உங்களோட குலதெய்வ கோயில்ல போயிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வாக்கு கேட்டுட்டு வாங்க. இல்ல அந்த அருளை பெற்றுட்டு நீங்க சுவாமி வந்து என்ன சொல்றாங்க, அதாவது குறி சொல்றதா இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, நீங்க ஒரு சுவாமி போய் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த விதமான முடிவெடுக்கிறனாலும் எடுக்கலாம். முக்கியமா கர்ணாதிபதி ஆக்டிவேஷன் கண்டிப்பா பண்ணுங்க. இந்த ஆண்டு ரொம்ப அமோகமா இருக்குங்க. அடுத்து ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், உங்க லைஃப் பார்ட்னர் குறிக்குது. அதே மாதிரி பிசினஸ் பார்ட்னரையும் குறி குறிக்குது. அப்ப பிசினஸ்ல சில பல பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவுகள், சலசலப்புகள் ஏற்படும். பிசினஸ் பார்ட்னர் கூட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப் பார்ட்னருக்கும் அதாங்க, சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், வீட்டுல சண்டை, எப்பனாலும் சரி ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை வருங்க. இந்த கும்பராசி மற்றும் லக்னக்காரங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒற்றுமைன்றது இருக்காது. நிச்சயமா வந்து ஏதோ ஒரு மூலியமா வந்து சண்டைகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இப்ப ஜென்ம சனியா இருக்கிறதுனால ஏழாம் இடத்தை வேற பாக்குறதுனால மனைவிக்கு உடல்நிலை கெட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கணவனா மனைவியே உங்களுக்கு இருக்காங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்கள கவனமா பாத்துக்கோங்க. அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு, அதையும் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. அதனால லைஃப் பார்ட்னரை கொஞ்சம் அவங்க ஏதாவது பேசினா கூட நீங்க விட்டு கொடுத்து போயிடுங்க. கும்பராசிக்காரங்களா கொஞ்சம் விட்டு கொடுக்க விட்டு கொடுத்து போவீங்க. இருந்தாலும் வந்து நான் சில பேருக்கு சொல்றேன், ஏன்னா அந்த வாக்குவாதம்னு வரும்போது கொஞ்சம் ஃபோர்ஸா பேசக்கூடிய அமைப்புகளும் இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. இந்த பீரியட்ல இந்த வருடம் வந்து எதுவும் பேச வேணாம், சுமூகமா போறது நல்ல விஷயம். அடுத்தது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு தொழில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். சனி பகவான் ஒரு யோகத்தை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அமோகமான காலகட்டம் இது கும்பராசிக்காரங்களுக்கு, கும்ப லக்னக்காரங்களுக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது அதனால சொல் சொன்ன தொழில் மாற்றங்கள், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் நிச்சயமா ஏற்படும். இல்ல உங்க நீங்க செய்யற தொழிலையே அடிஷ்னலா ஒரு விஷயத்த ஆட் பண்ணுவீங்க, ஒரு புதுமையான ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த ஆண்டு. இந்த கும்ப வீட்டுல இருந்து சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையா பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப உங்க குடும்பத்துல நீங்க ஏதாவது கர்ம காரியங்களுக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்க அதை போய் அட்டன் பண்ணிட்டு வரணும். உங்க நெருங்கிய உறவுகளா கூட அது பிரச்சனைகள் கொடுக்கும். கர்ம நான் சொல்றது கர்ம காரியங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு நெருங்கிய உறவுகளால பிரச்சனை இருக்கு. இல்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா நீங்க போயிட்டு வர மாதிரி அமைப்புகள் இருக்கு இந்த வருடம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல இரண்டாம் இடத்துல ராகு உக்காந்துட்டாரு, அம்சமா இருக்காரு. தனஸ்தானம் பொருளாதார ரீதியா நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவீங்க. உங்களோட திங்கிங்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிராட் மைண்டடா தான் நீங்க யோசிப்பீங்க. பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா தான் யோசிப்பீங்க. சின்ன லெவலுக்கெல்லாம் யோசிக்க மாட்டீங்க கும்பராசிக்காரங்க. ஆனா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. தனஸ்தானத்திலே ராகு இருக்கிறதுனால நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பலிக்கும். நீங்க ஜோதிடரா இருந்தீங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பலிதம் ஏற்படும். ஏன்னா ராகு பகவான் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்திலே உட்கார்றாரு. ரொம்ப அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம் இந்த ஆண்டு. அந்த இரண்டாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க வெளிநாடு பிரயாணம் கண்டிப்பா போகணும். அது சுற்றுலாவா இருக்கலாம், இல்ல உங்க பிசினஸ் விஷயமா இருக்கலாம். கண்டிப்பா வந்து அங்க போயிட்டு வர்றது மூலியமா உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். உங்க லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவேன். கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் நடக்கும். ஆனா நைட்டு தூங்கும் போது அன்டைம் லேட் நைட் ஆகும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு சுச்சுவேஷன் அமையும். ராகு வந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு விரயங்களும் ஏற்படும். ஆனா சுப விரயங்களும் ஏற்படும். குருவும் அந்த வீட்டை பார்க்க போறாரு மே மாதத்துல இருந்து. அதனால வந்து நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை உங்களுக்கு நிச்சயமா இருக்குங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, சொந்த ஊர்ல இருந்து வெளி யூரோ இல்லைன்னா அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி இல்ல அதர் டிஸ்ட்ரிக்ட் கூட நீங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்ராடுக்கு அப்படின்னா ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், நிச்சயமா இந்த ஆண்டு கிடைக்கும். நீங்க போயிட்டு வருவீங்க. ரொம்ப லாங் டிராவல் தான் நீங்க போயிட்டு வருவீங்க. ராகு பகவான் பாக்குறதுனால. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவாரு? ஞானகாரகன், மோட்சகாரகன்னு சொல்லுவோம். இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மூணாம் பார்வை தான். நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா ஆன்மீக நாட்டமும் ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நிச்சயமா இந்த ஆண்டு வந்து ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரதுக்கு உண்டான ரைட் டைம் இதுதான், இந்த ஆண்டு தான். இந்த எட்டாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தை பாக்குறாரு கேது. அப்ப உடல்ல சில பிரச்சனைகள், நான் சொன்ன மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதுல கவனம் தேவை. தலை சார்ந்த பிரச்சனைகளும் வரும். இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். இதுக்கெல்லாம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து இதுக்குண்டான ப்ராசஸும் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. சுப செலவுகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அதனால மோஸ்ட்லி கேஷா நீங்க வச்சுக்காதீங்க. லிக்விட் கேஷா இருக்க வேணாம். ஓரளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு மீதி கேஷ் அதிகமா உங்களுக்கு வருது, பல்கா ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா ஒன்னு டெபாசிட் பண்ணிடுங்க, இல்ல ஜுவல்ஸ் வாங்கி வச்சிருங்க, லாக்கர்ல வச்சிருங்க, வீட்டுல வைக்க வேணாம், சேஃப் இல்ல. ஏன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம சனியா இருக்கிறதுனால யாரையும் நம்பி நீங்க வீட்டுல வைக்க முடியாது. அதனால சேஃபா லாக்கர்ல வச்சிருறது நல்லது. ஆனா இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க மிகப்பெரிய ஒரு யோகத்தை சந்திக்க போறீங்க. அது வந்து குபேர யோகம்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்திலே ராகு ராகு பகவான் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல சந்திப்பீங்க. ஒரே ஒரு டிராபேக் என்ன, கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைகள் வரும். இதுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆனா அதுல மட்டும் கவனம், உடல்நிலையில கவனம் தேவை.
குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கர்ணநாதன் ஆக்டிவேஷன், இதை மட்டும் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.